தள்ளி அப்படி தள்ளி
ம் இல்லை
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒரு காரணம்
இல்லை
இல்லை, வீடியோ லைவ் ஓடிட்டு இருக்குதுங்கிறது பண்ணிட்டு ஆ இப்போ நான் நகர்ந்து நிற்கிறது தள்ளி இல்லைங்க அப்படின்னு போதும் போதும் மாறிடுச்சு.
இல்லை.
மிஸ் பண்ணிட்டேன்.
ஏப்பா இங்க ஆளே வர்றதில்ல.
வேலை செய்யாத தொந்தரவு பண்ண வேண்டாம். மனுஷங்க இதானதான்
என்ன பண்ணுறது? நான் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன். நான் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன்.
ஆமாம் ஆமாம்
திரும்ப கூட ரெண்டு தடவை பேசிட்டேன்.
ஆமாம்,
நான் எங்கள் கட்சிக்கார பூரா வர சொல்லிருந்தேன் அப்படின்னாரு.
நீங்களே சொல்லிட்டீங்க.
இப்போ எனக்கு மனசுக்குள்ள நிறைய இருக்கப்பா. காரல் மார்க்ஸ் சிலை வைக்கணும்னு நினச்சேன்.
கண்டிப்பாங்க, வர்றது.
அது இத்தனை பேர் நம்ம கட்சியில் என்ன பேசுவாங்கன்னு சொல்லி நான் விட்டுட்டாங்க. இதே வந்து சும்மா வந்து
அதான் அதான் புரியுது புரியுது.
ஏற்கனவே பெரியாரெல்லாம் கரைஞ்சார் மூணோடு நிறுத்தி நான் பர்சனலாக சொன்னேன்.
ஆமாம், சொன்னார் சொன்னார்.
இல்லை, அந்த செக்ஷன் வந்து தலித்துகளை கேட்குறாங்க, ஆதித்தமிழர் பேரவை கேட்குறாங்க, பிசிகே கேட்குறாங்க, அப்புறம் இங்கே புதிய தமிழகம் எல்லாருமே கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும் வேணுங்க. அருந்ததி கேட்குறாங்க, எல்லாம் கேட்குறாங்க. அதனால அவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு தலைவர் வேணும் இல்லைங்க. அப்படின்னு அவங்க தலைவர் அங்கே இருக்கும், சிலை இருக்கணும் சுத்தம் வேணாம். முதல்ல மாவட்ட செயலர் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னாங்க. இல்லை நான் வச்சிருவேன், தலைவர் வந்து திறக்காட்டியும் போட்டு திரும்ப வச்சு நான் திறந்து போட்டேன்.
ஆனால் முதற்கெல்லாம் இருக்கீங்க, அதுல அதுவே ஒரு முதசெல்லாம்
ஆமாம்,
ம்.
ஆ அவ்வளோட இருக்கிறாங்க.
ஆகலை இல்லாட்டி ஒரு நாளைக்கு காணொலியில் திறந்து வச்சு
அவ்வளோதாங்க.
நான் காமிச்சு
நம்மளுக்கு ஏன்னா என் பெருமைக்காக வச்சேன்.
அதில் நல்லா
அந்த உணர்வு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அது.
இல்லை மேலே
ஆனால்
அவர் சொன்னார், கொங்கு மண்டலத்தில் த திரு இங்கே ஈரோட்டில் ஒன்று இருக்குதுங்க, அடுத்து நீங்கள் தான் வைக்கிறீங்களா அப்படின்னாரு.
அதுக்கு அடுத்து ஆமாம்.
கோயம்புத்தூர் திருப்பூர்ல எங்கேயும் இல்லை.
இல்லை, இதுதான் உங்களுக்கு மண்ணின் பெருமையை நீங்கள்
அது சிலையெல்லாம் சின்ன சிலை வைக்கிறாங்க, எழுநூற்றி ஐம்பது கிலோ வெயிட்டு ஒன்று வெண்கல சிலை
ஆமாம் ஆமாங்க. அது ம் ஒவ்வொன்றும் ஈவனாகவே எல்லாமே எழுநூற்றி ஐம்பது.
எல்லாம் எழுநூற்றி இருபது. பெரியாது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இவருக்கு இந்த கையெல்லாம் மேலே தூக்குவாங்க, அளவு ஜாஸ்தி.
ஆமாங்க.
பூரா ஒன்று எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் மாதிரி கிடைக்கும். சரி.